இன்று நாம் மூவொரு கடவுள் பெருவிழாவை சிறப்பிக்கிறோம். ஆம், தந்தையின் அன்பு, கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல், தூய ஆவியின் வழிநடத்துதல் ஆகிய மூன்றும் நம்மை கிறிஸ்துவத்தில் இயக்குகிறது, ஆற்றல்படுத்துகிறது. இதனை ஒவ்வொருவரும் உள்ளுற உணர்ந்திட வேண்டும். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16 நாம் வாசிக்கிறோம். தந்தை தன்னுடைய ஒரே பேரான மகனை அளித்து நம்மை அன்பு செய்தார். எனவேதான் திருமுழுக்கின் போதும் தாபோர் மலை உருமாற்றத்தின் போதும் இவரே என் அன்பார்ந்த மகன் என்று தன்னுடைய பூரிப்பை வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்துவும் யூத சமுதாயத்தில் சிந்தனையிலிருந்தும் போக்கிலிருந்தும் முற்றிலும் மாறுபட்டு இறைவனை தந்தையே என்று அழைத்து நம் அனைவரையும் கடவுளின் மக்களாக, பிள்ளைகளாக மாற்றுகிறார், நிலை நிறுத்துகிறார். இறைவனை அப்பா தந்தையே என்று அழைக்கும் உரிமை பேற்றினை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் வழியாய் நாம் தந்தையை அடைந்திருக்கிறோம். நாம் தந்தையிடம் கிறிஸ்துவின் பெயரால் எதை கேட்டாலும் தந்தை நமக்கு தர தயாராயிருக்கிறார். தந்தை மகனை மாட்சிப்படுத்தினார், மகன் தந்தையை மாட்சிப்படுத்தினார். தந்தையின் விருப்பத்திற்கு, மீட்பின் திட்டத்திற்கு தம்மையே கையளித்தார். எனவேதான் அப்பா தந்தையே, எல்லாம் உம்மால் இயலும், இத்துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும், ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்ற மனநிலையோடு தந்தையே உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று தந்தைக்கு தன்னையே ஈத்தார். இருவருள்ளும் உறவு, நல்லிணக்கம், ஒற்றுமை ஆழமாக வேரூன்றிருந்தது. நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம் என்ற ஆண்டவரின் வெளிப்படுத்துதல் எவ்வளவு ஆழமான விசுவாச பேருண்மை. தூய ஆவியும் உறவில் நல்லிணக்கத்தில் ஒன்றித்திருந்தார். தந்தையிடமிருந்து கிறிஸ்து அனுப்பிய தூய ஆவி திருச்சபையை ஒருங்கிணைத்தார். இறைவனை அப்பா தந்தையே என்று அழைக்க வைத்து பிள்ளைகளாகிய நாம் உறவில் வளர உறுதுணையாக இருக்கிறார். அனைவருக்குள்ளும் நல்லிணக்கத்தை, ஒற்றுமையை உருவாக்கினார். கடவுளின் பிள்ளைகள் என்ற உரிமை அளித்து அதற்கு சான்று பகர்கிறார். தந்தையோடும் மகனோடும் ஒப்புரவராகிய தூய ஆவி ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துகிறார். இப்படியாக படைப்பு, மீட்பு, பராமரிப்பு இவற்றில் மூவொரு இறைவன் ஒருங்கிணைத்து செயல்படும் பாங்கு நமக்கெல்லாம் சவால். எனவே நம் ஆண்டவரின் வார்த்தைகளை நாம் உள்வாங்கி அதன்படி செயல்படுவோம். தூய ஆவியின் வல்லமையை பெற்றவராய் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.